வணக்கம் சுவாமி.
மனம் போல வாழ்வு.
ஐயனே, நித்திய தரித்திரனுக்கு பெரும் புதையல் கிடைத்தது போல தாங்கள் இன்று எனக்கு கிடைத்திருக்கிறீர்கள்.
அப்பனே, நானோ பரதேசி, ஒரு சிறு பொருளும் என்னிடம் இல்லாத போது பெரும் புதையல் என்று என்னை வர்ணிக்கிறாயே.
பொன்னும் பொருளும் கிடைத்தால் தானா புதையல்? உங்கள் உள்ளத்துள்ளே புதைந்து கிடக்கும் தத்துவங்களுக்கு விலை மதிப்பேது சுவாமி?
என்னப்பா இது, நம் இருவருக்கும் அறிமுகமே இல்லை, என்னை இவ்வளவு தூரம் புகழ்ந்து கொண்டிருக்கிறாயே.
தவநெறி தவறாதவரையும் சிவனடி மறவாதவரையும் சொல்லி தெரிய வேண்டுமா சுவாமி?
அங்கனமாயின் என்னை ஒரு சிவனடியார் என்றே முடிவு கட்டி விட்டாய், அப்படித்தானே?
அதில் என்ன சந்தேகம்? தாங்கள் ஆண்டவனின் அடியவர் என்று தெளிவாக தெரிகிறது.
எப்படியோ வைத்துக்கொள், என்னை எதற்காக தடுத்து நிறுத்தினாய்?
இன்று சமயத்தில் வந்து தாங்கள் என்னை காப்பாற்றி விட்டீர்கள்.
<laughs> என்னை காப்பாற்றிக் கொள்ளவே என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் உன்னை எங்கிருந்தப்பா நான் காப்பாற்ற முடியும்?
தாங்கள் மன வைத்தால் முடியும்.
மனமா? மனம், வாக்கு, காயம் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன் நான்.
அப்படிப்பட்டவர் என்பதை புரிந்து கொண்டுதான் நானும் தங்கள் உதவியை நாடி வந்திருக்கிறேன். சுவாமி, தயவு செய்து தாங்கள் மேலே அணிந்திருக்கும் அந்த ஆடையை என்னிடம் கொடுங்கள்.
இது என்னடா இது பார்க்கொள்ளை? இப்படி ஒரு புது திருட்டு இந்த ஊரில் ஆரம்பமாகி இருக்கிறதா? இது புரியாமல் நானும் இவ்வழியே வந்து சிக்கிக் கொண்டேனே.
சுவாமி, மன்னிக்க வேண்டும். அனுதினமும் முதன் முதலில் ஒரு சிவனடியார் துணியை துவைத்துக் கொடுத்த பின்புதான் ஊதியம் கொடுக்கும் ஊர் மக்களின் துணியை துவைப்பது என்ற ஒரு கொள்கையை கடைபிடித்து நேற்று வரை அதில் சிறிதும் பிசகாது அந்த சிறு தொண்டை செவ்வனே செய்து வந்திருக்கிறேன். இன்று சோதனையாக ஒரு அடியவரும் என் கண்ணுக்கு தென்படவில்லை. மனம் மாறுபட்டு வாழ்க்கையே வெறுக்கும் நேரத்தில் என்னை காப்பாற்ற தாங்கள் வந்து விட்டீர்கள். பெருமானே, என் லட்சியத்தை காப்பாற்ற அந்த சிவபெருமானே சிவனடியார் உருவில் வந்ததாக நினைத்து பெருமைப்படுகிறேன். தயக்கமின்றி தங்கள் மேலாடையை தாருங்கள்.
நல்ல கொள்கை, உன் தொண்டும் உயர்ந்ததுதான். ஆனால் என்னிடம் இருப்பது இந்த ஒரே ஒரு துண்டுதானே.
பாதகமில்லை. ஒரே நாழிகையில் துவைத்து உலர்த்தி அதை மீண்டும் உங்களிடமே தந்து விடுகிறேன். கொடுங்கள் சுவாமி.
அப்பனே, நேரம் காலம் கெடுவைக்காதே. அதை எவனோ ஒருவன் வகுத்திருக்கிறான். அதற்கு முடிவு அவன் கையில் தான் இருக்கிறது.
அந்த முடிவை செய்த ஆண்டவனே என்னை காப்பாற்றி விடுவான். அவநம்பிக்கை கொள்ள வேண்டாம். கொடுங்கள் சுவாமி.
திருப்பித் தர முடியாதபடி ஏதாவது இடையூறு நேர்ந்து விட்டால்?
எதுவும் நேர்ந்து விடாது. அப்படி ஏதாவது நேர்ந்தாலும் சிவனடியார்களுக்கென்றே ஏராளமான புது புது துணிகளை நான் வைத்திருக்கிறேன். அவைகளில் ஒன்றை தருகிறேன்.
நீ ஒரு கொள்கையை வைத்திருப்பதைப் போல பிறர் கொடுக்கும் எந்த பொருளையும் யாச்சகமாக வாங்குவதில்லை என்று நானும் ஒரு கொள்கை வைத்திருக்கிறேன்.
எந்த பாதகமும் நடந்து விடாது. என்னை நம்பி கொடுங்கள் சுவாமி. மீண்டும் உங்கள் துணியையே தந்து விடுகிறேன்.
கொடுக்க முடியாவிட்டால்
என் உயிரையே கொடுக்கிறேன்.
உன் உயிரை உடையாக உடுத்திக் கொள்ள முடியுமா?
சுவாமி, எதை எதையோ கற்பனை செய்து மனதை குழப்பிக் கொள்ள வேண்டாம். தைரியமாக கொடுங்கள். என் தொண்டும் நிறைவேறும், உங்களுக்கு துணியும் கிடைத்துவிடும்.
ம், சரி, நீ இத்தனை தூரம் கேட்கும் போது உன்னை நம்பி கொடுக்கிறேன்.
தாராளமாக கொடுங்கள். என் வாக்கை காப்பாற்றுகிறேனா இல்லையா பாருங்கள்.
ம், இந்தா, நான் ஊருக்குள் இருக்கும் கோவிலுக்கு சென்று ஆண்டவனை பிரார்த்தனை செய்துவிட்டு நீ கடு வைத்த ஒரு நாழிகைக்குள் திரும்பி வருகிறேன். என் துணியை கொடுத்து விட வேண்டும். தெரிகிறதா?
சித்தம் சுவாமி.
உன் பெயர் என்ன?
திருக்குறிப்பு தொண்டன் என்று ஊரில் உள்ளோர் என்னை அழைப்பார்கள்.
திருக்குறிப்பு தொண்டனே.
சுவாமி,
நாகாக்க என்ன சொன்னேன்?
நாவால் உறுதி சொன்ன வார்த்தையின் நாணயத்தை காப்பாற்று என்று சொல்கிறீர்கள். காப்பாற்றி விடுகிறேன் சுவாமி, காப்பாற்றி விடுகிறேன்.
சரி, நானும் சென்று பிறகு வருகிறேன்.
ஆண்டவா, நான் பிழைத்தேன். இன்றும் என் லட்சியத்தை காப்பாற்றி விட்டாயே, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்லப் போகிறேன்?